தமிழக விருதுகள் 2025 சிறந்த தொழில்நுட்ப வழிகாட்டி நாயகர் விருது பெற்ற ஹரிஹரன். கோயம்புத்தூரில் நடைபெற்ற தமிழக நட்சத்திர விருதுகள் ஆவணம் சரிபார்ப்பு மற்றும் நேர்காணல் மூலம் ஹரிஹரன் சிறந்த தொழில்நுட்ப வழிகாட்டி நாயகராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். அவர் சமூக நலனுக்காக பல மின்னணு சாதனங்களை உருவாக்கி தொழில்நுட்பத்தில் புதிய மாற்றங்களை ஏற்படுத்தியுள்ளார். திரைப்பட நடிகர் அனு மோகன் பொன்னாடை போர்த்தி விருது வழங்கி ஹரிஹரனை கௌரவித்தார். அவரின் சாதனைகள் தொழில்நுட்பத்தின் மூலம் சமூக மாற்றங்களை ஏற்படுத்தும் முன்மாதிரியாக அமைந்துள்ளன.
இப்போ நம்மளுக்கு வந்து எம்டி சென்சார் முன்னாடி ப்ளஸ் பண்ணுறோம்.
எதிர்காலத்திலும் அவர் மேலும் புதிய கண்டுபிடிப்புகளை கொண்டு வர திட்டமிட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார்.
ப்ளஸ் பண்ணுறப்ப நம்மளுக்கு வந்து இங்கே வேல்யூஸ் இன்க்ரீஸ் ஆகும், 600. அந்த மாதிரி நம்மளுக்கு வந்து ஆல்கஹால் லெவல் அங்கே இருக்கிறவங்க அந்த மாதிரி எவ்வளோ பர்சன்டேஜ் ட்ரிங்க் பண்ணியிருக்காங்க, ஸ்மோக் பண்ணியிருக்காங்க நம்ம வந்து செக் பண்ணிக்கலாம். இது மூலிமா அங்கே இருக்கிறவங்க சேஃபாக இருக்கிற மாதிரி நம்ம வந்து இருந்துக்கலாம். இது மூலிமா உள்ளே இருக்கிற டேட்டாஸ் அண்ட் இதெல்லாம் வந்து உள்ள யார் தீஃபெல்லாம் போகாமல் நம்ம வந்து சேஃபாக இருந்துக்கலாம். செக்யூரிட்டி வந்து இன்க்ரீஸ் ஆகி நம்ம வந்து டேட்டாஸ் அண்ட் சர்வர்ஸ் எல்லாம் யாரும் திருடாமல் இருப்பாங்க.